எஸ் கிருஷ்ணன் மேனகா படத்தில் வாங்கின முதல் சம்பளம் அறநூறுரூவா. எம்ஜிஆர் சதிலீலாவதி படத்தில் வாங்கின முதல் சம்பளம் நூறுரூவா. சிவாஜி கணேசன் பராசக்தி படத்தில் வாங்கின சம்பளம் இரநூத்தம்பது ரூபா. எம்என் நம்பியார் பக்த ராமதாஸ் படத்தில் வாங்கின முதல் சம்பளம் மூணு ரூபா. சந்திரபாபு தனாமராவதி படத்தில் வாங்கின முதல் சம்பளம் இரநூறுவா. ரஜினிகாந்த் அபூர்வ ராகங்கள் படத்தில் வாங்கின முதல் சம்பளம் இரநூத்தம்பது ரூபா. கமலஹாசன் அபூர்வ ராகங்கள் படத்தில் வாங்கின முதல் சம்பளம் ஐநூறுரூவா. இனிக்கும் இளமை படத்தில் விஜயகாந்த் வாங்கின முதல் சம்பளம் இரநூறுவா. சட்டம் என் கையில் படத்தில் சத்யராஜ் வாங்கின முதல் சம்பளம் ஐநூறுரூவா. வெற்றி படத்தில் விஜய் வாங்கின முதல் சம்பளம் ஐநூறுரூவா. அமராவதி படத்தில் அஜித் வாங்கின முதல் சம்பளம் ஐயாயிரம் ரூபா. நேருக்கு நேர் படத்தில் சூர்யா வாங்கின முதல் சம்பளம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா. துள்ளுவதோ இளமை படத்தில் தனுஷ் வாங்கின முதல் சம்பளம் ஐயாயிரம் ரூபா. சிவகார்த்திகேயன் மிர்னா படத்தில் வாங்கின முதல் சம்பளம் பத்தாயிரம் ரூபா. திலீப் குமார் ஜவார் பாட்டா படத்தில் வாங்கின முதல் சம்பளம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. அமிதாப் பச்சன் சாத் ஹிந்துஸ்தானி படத்தில் வாங்கின முதல் சம்பளம் ஐயாயிரம் ரூபா. ஆக்ரிகாட் படத்தில் ராஜேஷ் கண்ணா வாங்கின முதல் சம்பளம் அஞ்சு லட்ச ரூபா. டில்டாய் தேரா ஹம்பாய் தேரி படத்தில் தர்மேந்திரா வாங்கின முதல் சம்பளம் ஐம்பத்தி ஒரு ரூபா. மேரே நாம் ஜோக்கர் படத்தில் ரிஷி கபூர் வாங்கின முதல் சம்பளம் இரநூத்தம்பது ரூபா. மான்கா மீட் படத்தில் வினோத் கண்ணா வாங்கின முதல் சம்பளம் ஆயிரம் ரூபா. ஹமாரே துமாரே படத்தில் அனில் கபூர் வாங்கின முதல் சம்பளம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. டீடர் படத்தில் அக்ஷய்குமார் வாங்கின முதல் சம்பளம் ஐயாயிரம் ரூபா. அஜய் தேவ்கான் பூர் ஆர் காண்டே படத்தில் வாங்கின முதல் சம்பளம் ஐயாயிரம் ரூபா. பரம்பரா படத்தில் சைஃப் அலிகான் வாங்கின முதல் சம்பளம் பதினோராயிரம் ரூபா. சஞ்சய் தத் ராக்கி படத்தில் வாங்கின முதல் சம்பளம் பதினோராயிரம் ரூபா. ஃபாஜி படத்தில் ஷாருக்கான் வாங்கின முதல் சம்பளம் ஐம்பது ரூபா. கயாமத் சே கயாமத் தக் படத்தில் அமீர்கான் வாங்கின முதல் சம்பளம் ஆயிரம் ரூபா. ஆஷா படத்தில் ரித்திக் ரோஷன் வாங்கின முதல் சம்பளம் நூறுரூவா. பிவி ஹைடு ஐசி படத்தில் சல்மான் கான் வாங்கின முதல் சம்பளம் பதினோராயிரம் ரூபா. பிரேம் கிரந்த் படத்தில் ரன்பீர் கபூர் வாங்கின முதல் சம்பளம் இரநூத்தம்பது ரூபா. கொடவீடி படத்தில் ரஹ்மான் வாங்கின முதல் சம்பளம் இரநூறுவா. துல்கர் சல்மான் செகண்ட் ஷோ படத்தில் வாங்கின முதல் சம்பளம் ரெண்டாயிரம் ரூபா. குஞ்சக்க போவன் அனிதி பாபு படத்தில் வாங்கின முதல் சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபா. சிரஞ்சீவி மானவாணி பானவாவுலா படத்தில் வாங்கின முதல் சம்பளம் ஆயிரத்தி நூற்றி பதினாறு ரூபா. பிரேம்நகர் படத்தில் வெங்கடேஷ் வாங்கின முதல் சம்பளம் ஆயிரம் ரூபா. ஜூனியர் என்டிஆர் நின்னு சூடலானி படத்தில் வாங்கின முதல் சம்பளம் நாலு லட்சம் ரூபா. அட்டாசம்மா படத்தில் நானி வாங்கின முதல் சம்பளம் நாலாயிரம் ரூபா. ஈஸ்வர் படத்தில் பிரபாஸ் வாங்கின முதல் சம்பளம் நாலு லட்ச ரூபா.
தாயாவா படத்தில் சுதீப் வாங்கின முதல் சம்பளம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஜம்புடா ஹுடுகி படத்தில் யஷ் வாங்கின முதல் சம்பளம் ஐம்பது ரூபா. கோடாலி சிஐடி ட்ரிபிள் நைன் படத்தில் லக்ஷ்மி வாங்கின முதல் சம்பளம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஆஷிக் ஆவாரா படத்தில் ஷர்மிளா தாக்கூர் வாங்கின முதல் சம்பளம் ஐயாயிரம் ரூபா. சரித்ரா படத்தில் பர்வீன் பாபி வாங்கின முதல் சம்பளம் பதினோரு லட்சம் ரூபா. மூன்று முடிச்சு படத்தில் ஸ்ரீதேவி வாங்கின முதல் சம்பளம் ஐயாயிரம் ரூபா. பூமி கோசம் படத்தில் ஜெயபிரதா வாங்கின முதல் சம்பளம் பத்து ரூபா. திசை மாறிய பறவைகள் படத்தில் சுமலதா வாங்கின முதல் சம்பளம் ஆயிரத்தி ஒரு ரூபா. மௌனம் பேசியதே படத்தில் த்ரிஷா வாங்கின முதல் சம்பளம் ஐநூறுரூவா. அவர்களும் இவர்களும் படத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ் வாங்கின முதல் சம்பளம் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. ஏ மாயா சேசாவே படத்தில் சமந்தா வாங்கின முதல் சம்பளம் ஐநூறுரூவா. பிரேமம் படத்தில் சாய் பல்லவி வாங்கின முதல் சம்பளம் பத்தாயிரம் ரூபா. கண்களால் கைது செய்ய படத்தில் பிரியாமணி வாங்கின முதல் சம்பளம் ஐநூறுரூவா. தில் கே சுக்கே சனம் படத்தில் கரீனா கபூர் வாங்கின முதல் சம்பளம் பதினோராயிரம் ரூபா. ஓம் சாந்தி ஓம் படத்தில் தீபிகா படுகோனே வாங்கின முதல் சம்பளம் ரெண்டாயிரம் ரூபா. தி ஹீரோ படத்தில் பிரியங்கா சோப்ரா வாங்கின முதல் சம்பளம் ஐயாயிரம் ரூபா. ஊர் பியார் ஹோகயா படத்தில் ஐஸ்வர்யா ராய் வாங்கின முதல் சம்பளம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. நன்றி.